தெற்கு திசை தெரியாம போறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி மனோரமாவும் அவருடைய தாயாரும் உடுத்திய உடையோடு தெற்கு திசை தெரியாம வந்து சேர்ந்த ஊர் தாங்க இந்த ஊர். இந்த ஊருக்கு Manorama வரவில்லை என்றால் ஆயிரத்தி ஐநூறு படங்களுக்கு மேல் நடித்து கின்னஸ் சாதனை புரிந்த achiManorama என்ற மகா நடிகை தமிழ் திரையுலகிற்கு கிடைத்திருக்க வாய்ப்பே கிடையாதுங்க. எதனால மனோரமாவும் அவங்களுடைய தாயாரும் உடுத்திய உடையோடு இந்த ஊருக்கு வந்து சேர்ந்தாங்க? இந்த ஊருக்கு வந்த பிறகு அவங்களோட இளமை காலத்துல அவங்களோட பிழைப்புக்காக இந்த ஊர்ல மனோரமாவும் அவங்களுடைய தாயாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க? அதன் பிறகு சினிமா வாய்ப்பு மனோரமாவுக்கு எப்படி அமைஞ்சிச்சு போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களோட Manorama இளம் வயதுல வாழ்ந்த அந்த வீடு இன்னமும் இருக்கு. அந்த வீட்டையும் நம்ம போய் பார்க்க போறோங்க. அதோடு மட்டும் இல்லாம Manorama இளமை காலத்துல இங்க இருந்தப்ப அவங்கள பார்த்து பழகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சவங்கள சிலர் மட்டும்தான் இப்ப இந்த ஊர்ல இருக்காங்க. அதுல ஒருத்தர் மனோரமாவோட இளமை காலம் எப்படி இருந்துச்சு அப்படின்றதையும் நம்ம கிட்ட தெளிவா சொல்லியிருக்காரு. அதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. இப்ப நம்ம வந்திருக்கக்கூடிய ஊர் எதுன்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் Karaikudi பக்கத்துல இருக்கக்கூடிய pallathur அப்படின்ற ஊர் தாங்க. இந்த ஊர்ல நகரத்தார்னு சொல்லக்கூடிய நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் வாழக்கூடிய ஊர் இது. இந்த ஊர்ல பிரம்மாண்டமான நகரத்தார்களோட வீடு நூற்று கணக்குல நிரம்பி இருக்குதுங்க. இந்த ஊருக்கு மனோரமாவும் அவருடைய தாயாரும் கட்டிய துணியோட இந்த ஊருக்கு வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்றத பார்க்கலாங்க. Manorama இவங்களுடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோபிச்சாந்தாங்க. இருபத்தி ஆறு மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு தஞ்சை மாவட்டம் மன்னார்குடியில தான் இவங்க பிறந்திருக்கிறாங்க. இவங்களுடைய பெற்றோர் பெயர், அதாவது இவருடைய தந்தை பெயர் காசியப்பன், தாயார் பெயர் ராமாமிர்தம். மனோரமாவோட கணவர் பேர் வந்து எஸ் எம் ராமநாதனுங்க. இவங்களை காதலிச்சு Manorama ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல திருமணம் பண்ணியிருக்காங்க. இருந்தும் ரெண்டே வருஷத்துல இவங்க விவாகரத்தும் வாங்கியிருக்காங்க. இவங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல ஒரு மகன் பிறக்கிறாரு. அவரோட பெயர் வந்து bhoopathi ங்க. இப்ப நம்ம Manorama பத்தின தகவல்களை சுருக்கமா பார்த்தோங்க. Manorama இந்த pallathur அப்படின்ற ஊருக்கு வர்றதுக்கான காரணம் என்னன்றதை பார்த்துடலாங்க. மனோரமாவோட தாயார் ராமாமிர்தத்துக்கு ஒரு தங்கை இருந்திருக்காங்க. இவங்க தங்கை, அதாவது மனோரமாவோட சின்னம்மா, இவங்களை வந்து மனோரமாவோட தந்தை காசியப்பன் அவர்கள் மனோரமாவோட தாயாருக்கு தெரியாம இரண்டாவது திருமணம் பண்ணியிருக்காரு. இந்த தகவல் மனோரமாவோட தாயார் ராமாமிர்தத்துக்கு தெரிய வந்திருக்கு. இதனால வந்து பாத்தீங்கன்னா மனோரமாவோட தந்தை கிட்ட ராமாமிர்தம் அவர்கள் தட்டி கேட்கவே மனோரமாவோட தந்தை ராமாமிர்தம் அவர்களை உதாசீனமாக பேசியுள்ளார். இதனால் கோபத்தின் உச்சத்துக்கே சென்ற மனோரமாவின் தாயார் மனோரமாவிற்கு எட்டு ஒன்பது வயது இருக்கும் பொழுது கட்டிய உடையோடு மனோரமாவை அழைத்து கொண்டு வீட்டை விட்டு வெளியே வந்துள்ளார். வெளியே வந்த ராமாமிர்தம் அவர்கள் எங்கு செல்வது என்று தெரியாமல் பேருந்திலேயே பல ஊர்களுக்கு பயணித்துள்ளார். ஒரு கட்டத்தில் தனது குலதெய்வம் இருக்கக்கூடிய பள்ளத்தூருக்கு போகலாம் என்று முடிவு செய்து சிறு குழந்தையாக இருந்த மனோரமாவுடன் பள்ளத்தூருக்கு வந்து இறங்கியுள்ளார்.
இவ்வாறு தான் மனோரமாவும் அவரது தாயாரும் இந்த பள்ளத்தூருக்கு வந்து சேர்ந்துள்ளனர். பள்ளத்தூருக்கு வந்த இவர்கள் குலதெய்வ கோவிலிலேயே இரண்டு நாட்களாக தங்கியிருந்துள்ளனர். இவர்களை பார்த்த இந்த ஊரை சேர்ந்த நகரத்தார்கள், நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் இவருக்கு உதவ முன்வந்துள்ளனர். நகரத்தார்கள் தங்கள் வீட்டில் பணி செய்யும் பணி ஆட்களுக்கென்று தனியாக வீடு கட்டி வைப்பது வழக்கம். அது போன்ற ஒரு வீடில் இவர்களை தங்க வைத்துள்ளனர். அவர்கள் தங்கியிருந்த வீட்டிலேயே மனோரமாவின் தாயார் அவர்கள் வீட்டு வேலை செய்து வந்துள்ளார். அதன் பிறகு சுயமாக தொழில் தொடங்க ஆசைப்பட்ட மனோரமாவின் தாயார் அவர்கள் தனியாக ஒரு வீடை வாடகைக்கு எடுத்துள்ளார். அந்த வீட்டுக்குத்தான் தற்சமயம் நாம் வந்துள்ளோம். அந்த வீட்டை உள்ளே சென்று பார்த்து கொண்டே இளமை காலத்தில் மனோரமாவும் அவரது தாயாரும் பிழைப்புக்காக இந்த ஊரில் என்ன வேலை செய்து வந்தனர், அவர்கள் எவ்வாறு சினிமாவுக்கு சென்றனர், சினிமா வாய்ப்பு எவ்வாறு இவர்களுக்கு கிடைத்தது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களையும் காணலாம். இப்பொழுது நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இல்லம்தான் மனோரமாவும் அவரது தாயாரும் இளமை காலத்தில் வாடகைக்கு எடுத்து தங்கியிருந்த இல்லம். இந்த pallathur என்பது நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் நிரம்பிய ஊர். மிக பிரம்மாண்டமான பங்களாக்கள் நிறைந்த இந்த ஊரில் இந்த சிறிய வீட்டில்தான் மனோரமாவும் அவரது தாயாரும் தங்கியிருந்துள்ளனர். இந்த வீட்டை உள்ளே சென்று பார்ப்போம். இந்த வீட்டை நீங்கள் பார்ப்பதற்கு முன்பு உங்களுக்கு தெரிவது ரெண்டு கதவு. இந்த கதவு முகப்பு, அடுத்து உங்களுக்கு தெரிவது கொல்லைப்புறம். அதாவது வீட்டிற்குள் நாலு அடி எடுத்து வைத்தால் நீங்கள் கொல்லைப்புறத்தை அடைந்து விடலாம். அவ்வளவு சிறிய ஒரு வீடுதான் Manorama இளமை காலத்தில் தங்கியிருந்த வீடு. இந்த வீடு Manorama சிறு வயதில் இருந்த பொழுது எவ்வாறு இருந்ததோ அப்படியே எந்த மாற்றமும் செய்யாமல் இன்று வரை இருந்து வருகிறது. இந்த வீட்டின் உரிமையாளர் இந்த வீட்டை மற்றொரு குடும்பத்திற்கு வாடகைக்கு விட்டுள்ளார். அவர்கள் இந்த வீட்டில் தற்சமயம் வசித்து வருகின்றனர். இந்த வீட்டில் வசிப்பது அவர்களுக்கு பெருமையாக உள்ளதாகவும் நமக்கு தெரிவித்தனர். வீட்டுக்குள் நுழைந்தவுடன் ஒரு ஹால், அருகாமையிலேயே ஒரு அறை என்று இரண்டே அறைகளுடன் இந்த வீடு மொத்தமும் முடி முடிகிறது. வீட்டின் கொல்லைப்புறம் என்பது விசாலமாக பெரிதாக உள்ளது. அவற்றையும் சென்று பார்ப்போம். சுயமாக தொழில் தொடங்க வேண்டும் என்று இந்த வீட்டுக்கு வந்த மனோரமாவின் தாயார் முறுக்கு சுற்றி இந்த ஊரில் உள்ள நகரத்தார்கள், அதாவது நாட்டுக்கோட்டை செட்டியார்களுக்கு விற்பதை வழக்கமாக வைத்துள்ளார். முறுக்கு சுற்றும் நேரம் போக இந்த ஊரில் உள்ள கால்நடைகளிடம் இருந்து சாணங்களை பொறுக்கி அவற்றை ராட்டியாகவும் தட்டி இந்த ஊரில் உள்ள நகரத்தார்களிடம் விற்று பிழைத்து வந்துள்ளனர். இது போன்ற சமயத்தில்தான் மனோரமாவின் இந்த வீட்டிற்கு அருகாமையிலேயே ஹார்மோனிய கலைஞர் தியாகராஜன் என்பவர் வசித்து வந்துள்ளார். இவர் மனோரமாவை கவனிக்கும் பொழுது Manorama சிறு வயதில் துருதுருவென விளையாடுவது, விளையாடும் பொழுதே பாடல் பாடுவது என்று இருந்துள்ளார். மனோரமாவிடம் ஏதோ ஒரு திறமை உள்ளது என்பதை உணர்ந்த இவர் மனோரமாவிற்கு பாடல்கள் கற்றுத் தருவது, ஹார்மோனியம் கற்றுத் தருவது என்று கிடைக்கும் நேரத்தில் மனோரமாவிற்கு பயிற்சி அளித்துள்ளார்.
இது போன்ற சமயத்தில் ஹார்மோனிய கலைஞரான தியாகராஜனை நாடக இயக்குனரான வெங்கடாச்சலம் அடிக்கடி பார்க்க வருவது வழக்கம். அந்த சமயத்தில் Manorama பாடுவதை கவனித்த இவர் ஒரு முறை உள்ளூர் கோவிலிலேயே ஒரு நாடக நிகழ்ச்சி ஒன்றை நடத்தி வந்துள்ளார். இந்த நாடகத்தை காண வந்த மனோரமாவை யதார்த்தமாக மேடையில் ஏறி பாட சொல்லியுள்ளார். தயக்கமே இல்லாமல் Manorama மேடையில் ஏறி பாடுவதோடு மட்டும் இல்லாமல் நடனமும் ஆடியுள்ளார். இவற்றை பார்த்த இந்த ஊர் மக்கள் மிகவும் ரசித்து கைத்தட்டியுள்ளனர். இதன் பிறகு ஆண்டுதோறும் உள்ளூரில் நடக்கும் திருவிழாக்களில் ஊர் மக்களின் விருப்பத்திற்காக Manorama ஆடுவது, நண்பர்களுடன் சேர்ந்து பாடுவது என்று வழக்கமாக இருந்துள்ளார். இது போன்ற சமயத்தில்தான் ஒரு முறை SSRajendran அவர்கள் இந்த கோவில் நிகழ்ச்சிக்கு வந்துள்ளார். வந்த இடத்தில் மனோரமாவை பார்த்த SSRajendran அவர்கள் ஒரு வாரம் கழித்து மனோரமாவின் இல்லத்திற்கு வந்துள்ளார். அதன் பிறகு நடந்த நிகழ்வுகள் என்ன என்பதை பார்த்தவர்களில் ஒரு சிலர் மட்டுமே இந்த ஊரில் தற்சமயம் உள்ளனர். அவர்களில் ஒருவரான ஐயா சண்முகம் அவர்கள் நம்மிடம் தெரிவித்தது.
சண்முகம் அழகப்பா கல்லூரியில் போய் பிஏ படிச்சுக்கிட்டு இருந்தேன். நான் maybe it maybe in nineteen fifty four something like that அந்த வயதில் படிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போது Manorama அவங்க அம்மா எல்லோரும் இந்த அந்த நான் சொல்கிற அந்த வீட்டில் மாப்பிள்ளை பிள்ளை விநாயகர் கோயில் பக்கத்தில் அங்கே குடியிருந்துக்கிட்டு இருந்தாங்க. அட் that time அவங்க அங்கே குடியிருக்கிறப்போ நாங்கள் காலேஜுக்கு காலையில் அது வழியாக தான் போவோம் சைக்கிளில். அப்போது one fine day S S Rajendran வந்தார் அவங்க வீட்டுக்கு, அந்த அம்மா பார்க்குறதுக்கு. எஸ்எஸ் ராஜேந்திரன் வந்திருக்காருன்னு சொன்னோன்னா நாங்கள் அது வழியாக போனவங்க டக்குன்னு சைக்கிளில் விட்டு கீழே எல்லோரும் இறங்கிட்டோம். இறங்கிட்டு எஸ்எஸ் ராஜேந்திரனை பார்க்கணும், உள்ளே இருக்கிறாருன்னு பார்க்கணுன்னு பிரியப்பட்டோம். அப்போ அங்கே ஒரு கேர்டேக்கர், அவர் சாமியார்னு சொல்கிறது, அவர் அவர் என்னைய தெரியும் நல்ல பர்சனலாக. என்னடா சண்முகம் என்ன எல்லாம் சாரை பார்க்கணுமா அப்படின்னாரு. ஆமாய்யா, எஸ்எஸ் ராஜேந்திரனை பார்க்கணும் அப்படின்னோம். உள்ளே வர சொல்லுங்கன்னு சொல்லி விட்டார் எஸ்எஸ் சார். எல்லோரும் உள்ள மூணு பேர் நாங்கள் உள்ளே போனோம். உள்ளே போய் ஆட்டோகிராஃபில் கையெழுத்தெல்லாம் பையங்கள்லாம் வாங்கிட்டாங்க. என்னோட கூட வந்தவங்க ரெண்டு பேர் ரெண்டு பேர் ஆட்டோகிராஃபில் கையெழுத்து போட்டார். அவர் எஸ்எஸ் ராஜேந்திரன் உட்காந்துருந்தார். அப்புறம் இங்கே நாங்கள் கல்லூரிக்கு போயிட்டோம் காலையில். திரும்ப சாயங்காலம் க வீட்டுக்கு க காலேஜ் வீட்டு வீட்டுக்கு வர்றப்போ வீடு பூட்டி இருந்துச்சு. Manorama அம்மா வீடு பூட்டி இருந்துச்சு. என்னென்னு கேட்டால் எஸ்எஸ் ராஜேந்திரன் நாடக மன்றத்தில் எஸ்எஸ்ஆர் எஸ்எஸ்ஆர் நாடக மன்றத்தில் நடிக்கிறதுக்காக கூட்டிகிட்டு போயிட்டார் அப்படின்னாங்க. அன்றைக்கி போனவங்க தான் இந்த அம்மா கதவை பூட்டிட்டு அப்புறம் வரல. அந்த எஸ்எஸ்ஆர் நாடகம் பண்ணுறதுல அவங்க கொஞ்சம் கான்ட்ராக்ட் போட்டு நடிக்கிறதாக கேள்விப்பட்டோம், நடிக்க போகிறாங்க. பட் அதே சமயத்தில் திருச்சியில் திமுக மாநில மாநாடு நடந்துச்சு. திருச்சியில் நடந்த திமுக மாநில மாநாட்டில் கலைஞர் நடித்தார். கலைஞரோடு இந்த அம்மா ஜோடியாக நடிச்சிச்சு.
ம்.
அதில் பிரமாதமாக நடித்ததில் நல்ல பேராகி போச்சு. பேரானதாக அந்த வேலை ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் ஸ்டேஜ் by இப்படி போயிட்டு போயிட்டு சினிமா லைனில் பூந்துருச்சு.
ம்.
அப்புறம் she came up, பெருசாக பெருசாக வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கே வர இங்கே ரெண்டு மூணு தடவை வருவாங்க இடையில வந்து கோவிலில் திருவிழா நடக்கிறப்போ, பெரியநாயம்மன் கோவில், அங்கே திருவிழா நடக்கிறப்போ அங்கே டான்ஸ் ஆடினாங்க.
ம். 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 ம்.
டான்ஸ் ஆடினாங்கன்னா எங்கள் இப்போ எங்கள் பக்கத்து பிள்ளைகளோட ஃப்ரெண்டு அது அது சேர்ந்து கோவிலில் டான்ஸ் ஆடுவாங்க. நாங்கள் சுற்றி உட்காந்து பார்க்குறது அதெல்லாம்.
ம்.
அப்புறம் அவன் பையன் பேர் bhoopathi.
ஆ.
அவருக்கு கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் பூபதியும் கூட்டிகிட்டு pallathur வந்திருந்தாங்க ஒரு தடவை.
ம்.
bhoopathi பூபதியும் வந்திருந்தார்.
சரி.
இங்கே பூமலை நாயகி அம்மன் கோவில்னு ஒரு கோவில் இருக்குது.
ஆ.
அவங்க இப்போ இருக்கு இருந்த வீட்டுக்கு பக்கத்தில் பூமலை நாயகி அம்மன் கோவில்.
ம். ம்.
அதுதான் அந்த குலதெய்வம் மாதிரி அந்த சாமியை வணங்குவாங்க. அந்த பூமலை நாயகி அம்மனுங்கிற பேரை வச்சு தான் மகனுக்கு பூபதினு பேர் வச்சாங்க.
ம்.
அந்த குலதெய்வத்தை நினைவாக பூபதினு பேர் வச்சது அந்த பூமலை நாயகி அம்மன் அந்த ச சாமியினுடைய இது வச்சது.
ஆ. ம்.
அப்புறம் ஒரு ரெண்டு முறை வருவாங்க. அந்த கோயிலுக்கு நல்லது எதுவும் செய்வாங்க.
ம்.
நாங்கள் கூட அந்த கோயிலுக்கு ஏதாச்சும் பெருசாக செய்ய சொல்லுவோம், சாதாரண கோயிலாக இருக்குன்னு நினச்சோம்.
ம்.
அதுக்கு வாய்ப்பு கிடைக்கல, அவங்களும் போயிட்டாங்க. அப்புறம் அப்புறம் ரொம்ப வரதில்லை. ஆனால் அந்த மாட்ட ஒரு ஏதோ ஒரு கெட்டிக்காரத்தனம் இரு இருக்குங்கிறது மட்டும் ஒரு ஓரளவு புலப்பட்டுச்சு.
ம்.
அந்த அந்த பிள்ளைங்க இது டான்ஸ் டான்ஸ்லாம் ஆடிக்கிட்டு இருக்கையில் ஒரு புத்திசாலி பொண்ணு ஏதோ ஒரு கெட்டிக்காரத்தனம் அந்த அம்மாட்ட இருக்குன்னு ஒரு புலப்பட்டுச்சு.
ஆ. ம். ம்.
அது ஃப்ளேரப் ஆனது சினிமாவில் கொண்டே விட்டு பெரிய நேம் ஆகிப்போச்சு.
ம். நடந்த இந்த நிகழ்வை யதார்த்தம்னு சொல்றதா இல்ல விதின்னு சொல்றதா? மனோரமாவோட தந்தை ரெண்டாவது திருமணம் பண்ணது, இவங்க தாயார் கோபமா பேருந்துல அழுதுகிட்டே போனது, பக்கத்து சீட்ல உட்கார்ந்திருந்தவங்க இந்த கோவிலுக்கு போங்கன்னு சொன்னது, கோவிலுக்கு வந்த இவங்களுக்கு நகரத்தார் அடைக்கலம் கொடுத்தது, அடைக்கலம் கொடுத்த இடத்துல ஹார்மோனிய வித்வான் இவருக்கு பயிற்சி கொடுத்தது, பயிற்சி கொடுத்ததை கவனிச்ச நாடக இயக்குனர் மேடையில யதார்த்தமா பாட சொன்னது, மேடையில யதார்த்தமா பாடிய மனோரமாவை எஸ் எஸ் ராஜேந்திரன் கவனிச்சது, இப்படின்னு இவங்க வாழ்க்கையில நடந்த நிகழ்வுகளை யதார்த்தமா பார்க்க முடியாதுங்க. ஆனா ஒண்ணு புரியுதுங்க, இவங்க அப்பா ரெண்டாவது திருமணம் பண்ணல அப்படின்னா வசதியான குடும்பத்துல சாலை ஒப்பந்ததாரருக்கு ஒரே மகளாக பிறந்த Manorama அப்படின்ற மகா நடிகை தமிழ் திரையுலகிற்கு கிடைச்சிருக்க வாய்ப்பில்லை.
நம்ம இன்னொரு காணொளியில மனோரமாவோட பூர்வீக ஊர்ல மனோரமாவோட சின்னம்மா பசங்களை கண்டிப்பா நம்ம சந்திக்கலாங்க. நம்ம இவ்வளவு விவரங்களை சேகரித்து தர்றதுக்கு காரணம் நம்ம சேனலையும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க அப்படின்ற ஒரே நம்பிக்கையில தான். தயவு செய்து நமது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு கேட்டுக்கிறேங்க.